Benny Joshua அண்ணன்கிட்டேருந்து ஆரம்பிக்கலாம் நான் நினைக்கிறேன். ஸோ இது கிறிஸ்மஸ் சீசனாக இருக்கனால உங்களுடைய பாடல் வந்து ஒரு பாடல் ரொம்ப டச்சிங்காகவும் ரொம்ப மீனிங்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ எல்லா கேள்விகளுக்குமான ஒரு பதிலாக வந்து அந்த பாடல் இருக்குது. ஸோ RATCHAGAR PIRANTHARAE அப்படின்னு சொல்லி எந்த ஆண்டு அது எழுதுனீங்க, எந்த சூழ்நிலையில் எழுதுனீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நீங்கள் கேட்டது மாதிரி அந்த பாட்டு வந்து நான் 2012 எழுதினேன். ஒரு கிறிஸ்மஸ் ப்ரோக்ராமுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அப்போ நாங்கள் போயிட்டு பழைய பாடல்களை பாடுறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இருந்தாலும் ஒரு புது பாட்டு பாடினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கிறிஸ்மஸ் தினத்தை குறித்து ஆண்டவர் எதற்காக பிறந்தார், அவர் எதற்காக வந்து அந்த மண்ணில் வந்தாருன்றதுக்காக யோசிக்கும் பொழுது சில காரியங்களோட மனசில் வந்தது. அவர் பாவத்தை போக்கவும், இருளில் இருக்கும் உலகத்துக்கு வெளிச்சம் தரவும் இப்படி தான் வந்தாருன்னு சொல்லி ஒரு பாட்டை உட்காந்து எழுதலான்னு RATCHAGAR PIRANTHARAE RATCHAGAR PIRANTHARAEன்னு பாடிக்கிட்டு இருந்தேன் நான் வீட்டில் உட்காந்து. ஸோ அப்படி டெவலப் ஆகி அது ஒரு பாட்டாக வந்தது. ஸோ அந்த ப்ரோக்ராமுக்கு கரெக்டாக ஒரு 6:30 மணிக்கு ப்ரோக்ராம், 5 மணிக்கு உட்காந்து எழுதிட்டு 6:30 மணிக்கு போய் பாடிட்டு வந்தேன். ஸோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. அதுதான் என்னோட முதல் பாட்டும் கூட. லைக் முதல் பாட்டுனா நான் ரிலீஸ் பண்ண முதல் பாட்டு. ஸோ அந்த பாட்டை நாங்கள் 2013 கிறிஸ்மஸ்க்கு நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அது அப்புறம் அதுக்குள்ளே நிறையா டிவி சேனல்ஸு நிறைய இடத்துல போச்சு.